ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பெண்கள் பலரும் கையில் மெஹந்தி போடுறதுல ரொம்ப விருப்பமாக இருப்பாங்க. அதுவும் பளிச்சுன்னும் டார்க்காகவும் இருக்கணும்னு நினைப்பாங்களே. நம்ம ஃபங்க்ஷனில் மெஹந்தி போட்டதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலியில் யாருடைய கை நல்லா செவந்திருக்குன்னு ஒரு போட்டியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி மெஹந்தியோட பளிச்சுன்னு வண்ணம் காட்ட என்ன பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல கையை நல்லா சோப்பு போட்டு கழுவுங்க. அதுக்கப்புறம் ஒரு டவலில் ஈரம் போக தொடச்சிடுங்க. கை காஞ்சதும் யூக்கலிப்ஸ் ஆயிலை உள்ளங்கையில் தடவிட்டு அது காயற மட்டும் காத்துருங்க. இப்போ காஞ்ச உடனே நம்ம விருப்பப்பட்ட டிசைன்களை போட்டுக்கலாம். நாம் ஒரு ப்ரொஃபஷ்னல் ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட போட்டோம்னா இந்த மெஹந்தி வந்து ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ளவர் டிசைன்ஸ் இதெல்லாம் போட்டுக்கலாமே. நம்முடைய தமிழ் கல்ச்சர் வந்து மெஹந்தியை மருதாணின்னு சொல்கிறோமே. நம்முடைய திருவிழா, கல்யாணம் இதெல்லாம் மெஹந்தியோடு கொண்டாடுறது தான் விரும்புவோம். இந்த ஃபெஸ்டிவல் டைம் வந்து நியூ இயர், பொங்கல், தீபாவளி இந்த சமயத்துலேயும் நம்ம மெஹந்தி போட்டுக்கிறத ரொம்ப லைக் பண்ணுவோமே. இது ஒரு முக்கியமான பார்ட்டாகவும் இருக்குது இந்த மெஹந்தி ஃபங்க்ஷன். இப்போ போட்டு முடித்ததும் இது ரொம்ப நாள் வந்து நிறம் மாறாமல் இருக்க என்ன பண்ணலாம்னு இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு 3 பொருள் ஒன்று சேர்த்துக்கணும். யூக்கலிப்ஸ் ஆயில், அரை டீஸ்பூன் சர்க்கரை, லெமன் ஜூஸ், இது மூணுத்தையும் நல்லா கலந்துக்கங்க. அப்புறம் அந்த லெமனோட மூடியையே வந்து நம்ம மெஹந்தி போட்டோம் பாருங்க, அதில் இப்படி தொட்டு தொட்டு எடுங்க. இப்படி பண்ணுறதுனால இது ட்ரை ஆகாது, உதிர்ந்தும் போகாது பாருங்க. ரொம்ப நேரம் வந்து நல்லா அதோட ஒட்டிக்கிட்டே இருக்கும், நல்லா கலர் கொடுக்கும். இன்னமும் டார்க் வர்றதுக்கு இன்னொரு ட்ரிக்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு தோசை கல்லில் ஒரு 20 கிராம்பு போட்டு வறுத்து எடுக்கணுமே. அந்த ஆவியில் இந்த கையை வந்து காமிச்சு எடுக்கலாம். இந்த மெஹந்தி வந்து கையை உடனே கழுவிடக்கூடாது. போட்டு முடித்ததும் அது தானாக உதிர்ற வரைக்கும் நம்ம காத்திருக்கணுமே. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கை எப்படி ஜொலிக்குதுன்னு.
முக்கியமாக மெஹந்தி போடுறது நம்முடைய தமிழ் கல்ச்சர். அது இல்லாமல் இது பியூட்டி, ஸ்பிரிச்சுவாலிட்டி அண்ட் செலிப்ரேஷன்ஸாகவும் இந்த மெஹந்தி போடுறது இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை போட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.